கோவைப்புதூர் பகுதியில் உள்ள வி.எல்.பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் இன்று மதியம் முதலாம் ஆண்டு மாணவர்களின் வரவேற்பு விழா நடைபெற்றது. இதில் ரூட்ஸ் நிறுவனத்தின் மனிதவளத்துறை இயக்குநர் கவிதாசன் சிறப்பு விருந்தினராக பங்கு பெற்றார். விழாவில் தொடக்கமாக சிறப்பு விருந்தினர், கல்லூரி முதல்வர், துணை முதல்வர், பேராசிரியர் மற்றும் முதலாம் ஆண்டு மாணவர்கள் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் கல்லூரியின் கணினி துறை தலைவர் சாந்த் கோகுல் வரவேற்பு வழங்கினார். கல்லூரி முதல்வர் டாக்டர் பி சதீஷ்குமார் தலைமை உரை வழங்கினார். அவர் தனது உரையில், கல்லூரியின் நடைமுறைகளையும், மாணவர்கள் பெற்றோர்களின் கனவுகளை நிறைவேற்றும் பிள்ளைகளாகவும், சமுதாயத்திற்கு பொறுப்புள்ள குடிமகன்களாக கல்வியில் உயர்ந்து திகழ வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து ரூட்ஸ் நிறுவனத்தின் மனிதவளத்துறை இயக்குநர் கவிதாசன் தனது சிறப்புரையில், இளம் வயதிலேயே மாணவர்கள் தங்களது எண்ணங்களை சீரமைக்க வேண்டும் என்றும், இலக்கை அடையும் வரை மனம் சோராது உழைக்க வேண்டும் என்றும், தடைகளை எல்லாம் தளராது எதிர்கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். மேலும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்காலமே நிரந்தரமானது. எனவே மாணவர்கள் காலத்தினையும் வரும் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சிக்கு துணை முதல்வர் வாசுதேவன், தமிழ்துறை தலைவர் சுரேஷ், ஃபியூச்சர் கேர் இயக்குநர் மனோஜ், அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உங்கள் கனவுகள் எல்லாம் நனவாகும் என்ற எண்ணத்தோடு இந்த கல்லூரியில் உங்கள் குழந்தைகளை சேர்த்து அமர்ந்திருக்கிற பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுப்பதுதான் எங்களுடைய முதல் வேலை என்று துணை முதல்வர்கள் அவர்களே, ஏனைய பேராசிரிய பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேரையும் ஒட்டுமொத்தமாக வணங்கி மகிழ்கின்றேன். பன்னெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு எப்படா வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் சேர்ந்த குழந்தைகள் அதிர்ஷ்டசாலின்னு சார் சொல்றாரு, நீங்க யோசி.